அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே முக்கியமான விடயம் பற்றி பேச போகிறோம். அனைவரும் சுகமாக இருக்கிறீர்கள், நலமாக இருக்கிறீர்கள் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் காணொலிக்குள் செல்லலாம். நாங்கள் இரண்டு நபர்களை பற்றி பேச போகிறோம். ஒருவர் சுமந்திரன், இரண்டாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அப்ப இந்த இரண்டு நபர்களும் எவ்வாறு தங்களை அரசியலை முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல வந்து இலங்கை தீவிர ஜனாதிபதியா வந்த அனுரகுமார திசாநாயக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய கொள்கை வழியாக பயணித்து வரார். அதே நேரம் கொள்கைக்கு விரோதமானவர்களோட கை கோர்க்க இல்லை. விமல் வீரவன்ச போன்று அவர் கை கோர்க்க இல்லை. அவர் கொள்கைக்கு விரோதமானவர்களோடு விரோத விரோத போக்கு என்று சொல்றதை விட அவர் அரசியல் ரீதியான பயணத்தை முன்னெடுக்கிறார். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச குடும்பம், ரணில் உள்ளிட்ட பல்வேறுபட்ட தரப்பினர் மீதும் அவர் சட்டவாட்சியை அப்படியே முன்னெடுக்கிறார். ஆனா சுமந்திரனை பாத்தீங்கன்னு சொன்னா சுமந்திரன் எவ்வாறு எவ்வாறு அரசியல்ல வந்து அவர் பின்வாங்குறார் அல்லது பின்தங்குறார்னு பார்க்க வேணும். தமிழ் மக்கள் காலாதி காலமாக சுமந்திரனை வந்து வெறுத்து தான் வராங்க. சுமந்திரனுக்கு எதிராக தான் தமிழ் மக்கள் ஆணையை வழங்கியிருக்கிறாங்க கடந்த தேர்தலில். அதுக்கு முன்பும் தமிழ் சுமந்திரனுக்கு எதிராக ஆணையை வழங்கிய போதும் ஒரு சில காரணங்களால் சுமந்திரன் வென்றார் என்று சொல்லி பரவலாக பேசப்படுது. அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது சுமந்திரன் என்பவர் கடந்த தேர்தலில், அதுக்கு முற்பட்ட தேர்தல்களில் சம்பந்தர் உயிரோடு இருந்தார். சம்பந்தர் மேல பாரத்தை போட்டாலும் சுமந்திரன் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் முதலாக தமிழரசு கட்சி அதாவது சுவரொட்டி பிரசாரம் வந்து செஞ்ச விஷயம் சஜித் பிரேமதாசுக்காக. அதுக்கு முன்னர் அஹ் நாங்கள் யாருக்கு ஆதரவு ஒன்று இழுத்து இழுத்து வந்து கடைசி நேரங்கள்ல அறிவிப்பாங்க. அதுக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு முதலும் சஜித்துக்கு தான் அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம், அதுக்கு முன்னுக்கு மைத்திரிக்கு ஒரு ஆதரவு வழங்கியிருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா போன தேர்தலில் பார்த்தோம்னு சொன்னா ஜனாதிபதி தேர்தலில் பார்த்தோம்னு சொன்னா அஹ் சம்பந்தம் இல்லாத நிலையில வந்து பார்த்தோம்னா சுமந்திரன் தலைமையிலான இப்பொழுது பயணிக்கின்ற தமிழரசு கட்சி பரவலாக மஞ்சள் கலர் சிவப்பு கலர் கலர்ல வந்து சுவரொட்டி அடித்து பகிரங்கமாக இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறது. அதே நேரம் பரவலாக சுமந்திரன் ஆதரவாக கட்சி கூட்டத்திலே பேசினார். அதாவது சஜித்தர கூட்டத்திலேயே பேசினார், சஜித் கூட்டம் போட்டு பேசினார். அதே நேரம் சுவரொட்டி அடித்து பேசினார்கள். அதே போல சுமந்திரன் என்ற பத்திரிகையை வெளியிட்டார்கள். பார்த்தோம்னு சொன்னா சுமந்திரன் அப்படி ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழர் தமிழ் கட்சிகள் அதிகளவாக பங்கு பெறாத நிலையில வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆதரவு வழங்கிட்டு பேசாம இருந்தாங்க. ஆனால் போன தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா உயிர் உயிர் போற அளவுக்கு இருந்து அந்த அளவு களமிறங்கி போராடினார் சுமந்திரன் ஜனாதிபதி தேர்தலில். அப்ப ஜனாதிபதி வந்து யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல என்று காலாதி காலமாக தமிழ் அரசியல் கட்சியில் இருந்த நிலையில வந்து போன தேர்தலில் வந்து சுமந்த சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்காக அடாத பாடுபட்டு பங்களிப்பு செய்து அவரை வெற்றி பெற செய்வதற்காக போராடினார். தமிழரசு கட்சியை அந்த வழியில பயணித்தார். ஆனா திருகோணமலையில பார்த்தோம்னு சொன்னா போன முறை வந்து தமிழரசு கட்சி முடிவெடுத்தது வந்து நாங்கள் பொது வேட்பாளர் தமிழ் தேசியத்தின் பாட் சென்று சும்மா பொது வேட்பாளர் வந்து அரியநேந்திரனுக்கு ஆதரவு வழங்குவோம் என்று சொன்னாங்க.
அது மக்கள் எப்படி அந்த கட்சியில எப்படி வாக்களிச்சாங்கன்றது வேற விஷயம். ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னா சுமந்திரன் ஒரு மகுட வாசகத்தை எடுத்திருக்கிறார். நாடு யாரோடாவது போகட்டும், நம்மூர் நம்மோடு இருக்கட்டும். பாருங்க, நாடு யாரோட ஆரோடாவது இருக்கட்டும், நம்மூர் நம்மளோடு இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு மகுட வாசகத்தை எடுத்திருக்கிறார். அதுதான் இப்ப தமிழரசு கட்சியும் சுவரொட்டிகள்லயே அடிக்கிறாங்க. சுமந்திரன் வாக்கு என்ன அது? அப்ப நாடு யாரோடாவது இருக்கட்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்திருக்கணும்? ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஆதரவு வழங்கியிருக்க கூடாது தென் தென்னிலங்கை தரப்பு. ஆனால் இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் அனுர தங்களுக்கு உவப்பில்லாதவர் வந்துட்டாருன்னோடனே என்ன செய்ய என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இப்ப நம்மூர் நம்மோடு இருக்கின்ற மகுட வாசத்தை முன்னெடுத்து பிரச்சாரம் செய்யறாங்க. அப்ப ஜனாதிபதி தேர்தலில் வந்து பங்களிப்பு செய்யாவிட்டால் இவர்கள் என்ன செய்யணும்னா பங்களிப்பு செய்யாம இருக்கலாம். ஆனால் சஜித்துக்கு ஜனாதிபதி தேர்தல் சஜித் பண்றதா சஜித்தோட இருந்திருப்பாங்க. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அனுர தங்களுக்கு ஓப்பில்லாதவர் தானே. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா இப்ப நாடு யாரோடாவது இருக்கணும். அப்ப நாங்க நாடு யாரோடாவது இருக்கட்டும் என்று சொன்னா என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா காலாதிகாலமாக பின்பற்ற கொள்கையை சுமந்திரன் பின்பற்றிருக்கணும். ஜனாதிபதி தேர்தல் ஆராய்ச்சி இருக்கணும். ஆனால் தனக்கு ஒப்பில்லாதவர்கள் தங்களுக்கு ஒப்பில்லாதவர்கள் வந்தோன்னே அப்படி சொல்றது வந்து சரியான ஒரு பா ஒரு அரசியல் செல்நெறியான்னு கேட்கணும். ஒரு சாதாரண ஒரு நபர் அந்த விஷயத்தை காய்ச்சிட்டு போனா கூட பரவாயில்ல, ஒரு பெரிய ஒரு அரசியல் இயக்கத்தின் ஒரு செயலாளராக இருக்கிறார். இப்ப அவர கையில தான் கட்சி இருக்கு, தனக்கு அவருக்கு ஓப்பானாக்களை தான் கட்சியில போட்டிருக்காரு. இது தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே, சாதாரண ஒரு நபரும் பேசக்கூடிய விஷயம். அப்ப ஆனால் கஜேந்திரகுமார் காலாதி காலமா பார்த்தோம்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் வந்து அவர் ஜனாதிபதி தேர்தலை பத்தி அக்கறைப்படுத்தலை. அவர் பகிஷ்கரிக்க சொல்லி தான் அவங்க சொன்னாங்க. காலாதி காலமா பகிஷ்கரிக்க சொல்றாங்க. அரசியல் அண்மை காலமா அரசியல் செய்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள அவங்க காலாதி காலமான விடயங்கள்ல தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் வந்து அவங்க பகிஷ்கரிக்கிறாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தோம்னு சொன்னால் போன முறை போல இந்த முறை வந்து பகிரங்கமா ஒரு படி மேல சுவரொட்டி அடிச்சு கூட்டம் போட்டு சுமந்திரம் என்ற பத்திரிகை வெளியிட்டு சஜித் ஆதரவுக்கு அளவுக்கு தமிழரசு கட்சி போயிருக்கு என்ற ஒரு விடயம் இருக்கு. இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல கஜேந்திரகுமார் சந்தர்ப்பவாத அரசியலையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப நாங்கள் பார்க்கறதுக்கு நீங்க யோசிக்கக்கூடாது, கஜேந்திரகுமார் வந்து சந்தர்ப்ப அரசியல் செய்யலையான்னு. அவரும் செய்கிறார் அப்படித்தான். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா அவரும் அதே போல ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை எவ்வளவு விமர்சிக்க முடியுமோ, கொள்கை மாறியவர்கள் எல்லாவற்றால் அரசாங்கத்தோடு போன சோரம் போனவர்கள் ஒற்றை ஆட்சியை கொண்டு வர எத்தனிக்கிறார்கள் சொல்லி அரசாங்கத்துக்கு அடிவருடிகள் போல தமிழ் தேசிய கூட்டமைப்பை விமர்சித்து வந்தார். ஆனால் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யார் யாரை விமர்சித்தாரோ அவர்கள் அனைவரையும் கஜேந்திரகுமார் உள்ளிருத்திருக்கிறார். அது எப்ப நடந்த என்ன வடிவ விளங்கிக் கொள்ளணும்.
நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறாம் தேதி பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முதல் வந்து ஆசனங்களை பெறல. தமிழ் தேசிய கூட்டமைப்புல தமிழ் தேசிய மக்கள் மக்கள் முன்னணி விளத்தின பிறகு ஆசனங்கள் இல்லாமல் இருந்த நேரத்துல சந்தர்ப்ப சம்பந்தன் துரோகிகள் என்று விமர்சித்தார் இவர்களை. ஆனால் இவர்கள் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆசனங்கள் பெற்றுக்கொண்டார்கள் அவர்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் வென்றார் ஒரு தேசிய பட்டியல் மூலம் இரண்டு ஆசனங்கள். ஆனால் அந்த தேர்தலுக்கு ரெண்டு ஆசனங்கள் வந்த நிலை இப்ப ரெண்டாயிரத்தி பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி நாலுல வந்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒற்றை ஆசனம் வந்தது. அதோட கஜேந்திரகுமார் விளத்தி கொண்டார் விழித்து கொண்டார்னா சொல்லணும். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பை அதோடு சேர்ந்த கட்சிகளை எல்லாம் விளாசி தள்ளியவர் கஜேந்திரகுமார். அவங்களோட ஊடக பேச்சாளராக இருந்தவர்களும் சரி, எல்லாரும் ஊடகத்துக்கு குரல் கொடுத்தவர்களும் சரி, சு சுகாசா இருக்கலாம், சிவராச கஜேந்திரனா இருக்கலாம், எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு விமர்சிக்கலுமோ விமர்சித்த அவர்கள் ஒற்றை ஆசனம் வந்தோன்னே கஜேந்திரகுமார் விழித்து கொண்டு முதல் முதல் வவுனியாவில செல்வம் அடைக்கலநாதனை சந்தித்தார். அது ஒரு விடயம். ஏன் ஒற்றை ஆசனம் வந்துட்டு? அவ்வளவு காலம் பிள்ளையாக இருந்தவர்கள் எப்படி சரியா போவாங்க? ஒன்று இவர் பிள்ளையா போயிருக்கும், இல்லாட்டி அவர்கள் சரியா வந்திருக்கும். அவ்வளவு காலம் பிள்ளை என்று சொல்லி விமர்சித்தவர்கள் அவர் ஒற்றை ஆசனம் வந்தோம் வவுனியால சந்திச்சு செல்வம் அடைக்கலநாதனை சந்திச்சு பேசுறார், பிரகலஜில பேசுறார், சிறீதரனோட பேசுறார். பாத்தீங்கன்னு சொன்னா பிறகு பார்த்தோன்னு இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து கலன்றவர்கள் அனைவரையும் உள்ளிட்டுட்டார். அருந்தவபாலனாக இருக்கலாம், ஸ்ரீகாந்தாவாக இருக்கலாம், அதே போல இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சிவாஜிலிங்கமாக இருக்கலாம். இப்படி அனைவரையும் உள்ளீர்த்து தமிழ் தேசிய பேரவை என்ற இன்னொரு விளையாட்டை காட்ட வழிகிட்டார். கொள்கை இவர்கள் பிள்ளையானவர்கள் என்று தொடர்ச்சியா விமர்சித்து கொண்டவர்களை வெளியே வைத்திருந்தா பரவாயில்ல, இப்ப அனைவரையும் உள்ள எடுத்துட்டார். இன்னொரு விஷயத்தை பாருங்க, அது சரி. இப்ப என்ன நடக்குது? சப்ரா சரவணபவன் சொல்றது, அதாவது உதயன் பத்திரிகை நிறுவன சரவணபவன் வந்து இப்ப ஆதரவு வழங்குறார். யாருக்கு? தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு. அவர்களை சந்திச்சு பேசி பேசியிருக்கிறார். இப்ப உலகாலம் உதயன் பத்திரிகை வந்து யாருக்கு எதிராக பயணிச்சுன்னு சொன்னா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விமர்சித்து தான் போட்டாங்க. அவருடைய செய்தியெல்லாம் பெருசா வராது. நாற்பது வருட காலமாக உதயன் பத்திரிகை தமிழரசு கட்சியை தூக்கி நிறுத்திய கட்சி. தமிழ் அதாவது எழுகதமிழ் பேரணி வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்த நேரம் இணைஞ்சு செஞ்சது. அந்த எழுகதமிழ் பேரணிக்கு வந்து உதயன் பத்திரிகை பகிரங்கமா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுச்சு. ஒரு பேப்பர் ஒரு நியூஸ் ஒன்று முக்கியமா முன்னுக்கு போட்டாங்க. அந்த எழுகதமிழ் பேரணி வந்து நாலாவது சனிக்கிழமை நடந்துச்சு. நாலாவது சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த சனீஸ்வரனுக்கு எள்ளரிக்கிற நாள். அப்ப எழுகதமிழ் பேரணிக்கு முன்னுரிமை கொடுக்காம உதயன் பத்திரிகை போட்ட விஷயம் இன்றைக்கு கடைசி வாரம் கட்டாயம் இந்த வாரம் வெள்ளரிக்கணும் என்ற செய்தியை முன் தலைப்புல போட்டிருந்தாங்க. அரசியலுக்கு முன்னுரிமை கொடுக்கிற பத்திரிகைகள் அன்றைக்கு எள்ளரிக்கிற சனீஸ்வரன் விவகாரத்தை போடுறாங்க பாருங்க. அப்ப எழுகதமிழுக்கு போகக்கூடாது என்றதுக்காக மறைமுக பிரச்சாரம் செய்த பத்திரிகை தான் இந்த உதயன் பத்திரிகை. அப்ப இந்த உதயன் பத்திரிகையோட பாத்தீங்கன்னு சொன்னா அன்றைக்கு அது சப்ரா, அதாவது உதயன் பத்திரிகை நிறுவனர் சரவணபவன் வந்து யாரோட இணைஞ்சிருக்காருன்னா கஜேந்திரகுமாரோட. பாருங்க, இப்ப அரசியல்ல சரி பிழை இல்லை, அரசியல் நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை. ஆனால் மக்களுக்கு க அதாவது கொள்கையை பேசுற கட்சிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவர்கள் கொள்கையை தொடர்ச்சி அது வரைக்கும் தமிழ் மக்கள் அந்த கொள்கையை நம்பித்தான் வாக்களிக்கிறாங்க. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனிச்சு இருக்கிறார், இந்த பிள்ளையானவரோட சேரல் என்று சொல்லி அவர் நல்ல மனிதன் எல்லாம் மக்கள் சொல்றார்கள். ஆனால் இப்படியான நபர்களை இணைக்கின்ற பொழுது கொஞ்சம் சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இருக்கு இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா, எனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதுல கொஞ்சம் தெளிவா இருக்கணும். அப்ப இப்ப இந்த கூட்டு வந்து நிரந்தர கூட்டு இல்லைன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செல்வராசா கஜேந்திரனாக்கள் அவர்கள் எப்பவுமே தங்கள் ஒரு ஒரு தனித்த சிந்தனையில பயணிக்கிறார்கள். இவர்கள் அவ்வளவு பேரும் இணைஞ்சக்குள்ள ஒரு அவர்கள் உண்மையாகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒற்றை தலைமையா இருந்தார், செல்வராசா கஜேந்திரன் ஆலோசனை கேட்டு அப்படி அவங்க எல்லாம் செயற்பட்டவர்கள். இப்ப பல தலைமைகள் வந்து அருந்தோபாலம் வந்துட்டார் பாத்தீங்கன்னு சொன்னா, அஹ் ஸ்ரீகாந்தா வந்துட்டார், அதே போல அங்கால பார்த்தீங்கன்னா சிவாஜிலிங்கம் வந்துட்டார், அதே போல சரவணபவன் வந்துட்டார். போன்ற சீட்டுகளுக்காக மாகாண சபை சீட்டுகளுக்காக பிரச்சனை வரக்கூடும். பிரச்சனைகள் வந்தால் இந்த கூட்டு நிரந்தர கூட்டு இல்லை, தற்காலிக கூட்டாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் இப்பயே சொல்லிக் கொள்றேன், இந்த கூட்டு எவ்வளவு காலம் பயணிக்கும் என்று சந்தேகம் இருக்கு. இந்த கூட்டு நிரந்தர கூட்டு அல்ல, தற்காலிக கூட்டு என்ற விடயத்தையும் அரசியல் ரீதியாக நான் கொஞ்சம் பார்த்து சொல்றேன். நீங்களும் எதிர்வரும் காலங்களில் அதை உணர்ந்து கொள்வீர்கள். சரி பிழைக்கு அப்பால பிழை என்று சொல்ற நபர்களை சரி என்று சொல்லி ஏற்றுக்கொள்றது வந்து ஒரு பிழையான விடயம் அரசியல்ல. அரசியல் நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை ஒரு விடயம் இருக்கலாம், அதாவது ஒருவர் பேசலாம் உரையாடலாம், அது வேற விஷயம். ஆனால் கட்சிக்கு விரோதமானவர்கள் இல்லாட்டா கட்சியை கொள்கைக்கு விரோதமானவர்கள் சொல்றாக்களை உள்ள கட்சிக்குள்ள எடுக்கக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இது தொடர்புல கொஞ்சம் ஆஹ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கொஞ்சம் யோசித்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்றேன். ஆஹ் இப்படித்தான் அரசியல் விவகாரம் இந்த நிலையில இருக்கு. நன்றி நண்பர்களை, இன்னொரு காணொலியை சந்திப்போம்.